வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 40, கல்வி. குறள் 399. தாம் இன்புறுவது உலகு இன்புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகு இன்புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அதாவது, கல்வி கற்பதனால் கல்வி கற்றவர்கள் நல்ல தெளிவு பெற்று அதனால் அடைகின்ற பயன்களால் அவர் இன்பத்தை அடைகின்ற போது, அந்த பயன்களாலும் தான் கற்றவற்றை மற்றவர்களுக்கு போதிப்பதாலும் உலகமும் இன்புறக் கண்டு கல்வியின்பால் அவர் மேலும் ஆசை கூடியவராக, அதன் மேல் விருப்பம் கொண்டவராக மாறுவார் என்பதுதான் இத்திருக்குறளின் கருத்தாகும். ஒரு ஆசிரியர் தான் தெளிவாக கற்ற பின்பு மாணவர்களுக்கு கற்பிக்கின்றார். அவர் தான் தெளிவாக கற்ற போது பெற்ற அறிவு அவருக்கு உள்ளார நல்ல தெளிவும் சந்தோஷத்தையும் இன்பத்தை ஊட்டுகின்ற போது, அதை கற்ற பிள்ளைகளும் அதை கற்றறிந்து மிகுந்த தெளிவடைகின்ற போது அவர்களும் இன்புறுவதை அவர் கண்டு இன்னும் ஆனந்தப்படுகின்றார். அப்போ அவர் என்ன செய்கிறார்? இந்த இன்பங்களுக்கெல்லாம் மூல காரணம் கல்விதானே என்றபடியால் கல்வியின்பால் அவர் மிகுந்த ஆசை கொண்டு இன்னும் மேலும் மேலும் கற்பார் என்பது இக்குறளின் கருத்து ஆகும். நன்று.